சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகப்பெருமானை பற்றி. கந்தர் அனுபூதியை தினமும் பாராயணம் செஞ்சுட்டு வந்தோம்னா முருகப்பெருமானோட அருளும் வருமானமும் பெருகும்ன்றது நம்பிக்கை. முருகனோட உருவம், படை இதெல்லாம் போற்றி பாடப்பட்டிருக்கு இந்த நூல்ல. முருகனை போற்றி பாடப்பட்ட நூல்கள்ல புகழ் பெற்றதும் சக்தி வாய்ந்ததுமா சொல்லப்படுறது கந்த சஷ்டி கவசம், திருப்புகழும் தான். இதே மாதிரி அருணகிரிநாதரால இயக்கப்பட்ட பாடல்கள் முருகனையே நேர்ல வரவழைக்கிற வரைக்கும் சக்தி கொண்டதா இருக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான சக்தி நூல் தான் இந்த கந்தர் அனுபூதி. அருணகிரிநாதரால இயக்கப்பட்ட இந்த நூல் 51 பாடல்களையும் கொண்டிருக்கு. கந்தர் அனுபூதியில அணுன்றது அனுபவத்தையும் பூதின்றது புத்தியையும் குறிக்குது. ஒருத்தர் கடன் சுமை நிறைய இருக்குன்னு தொடர்ந்து கந்தர் அனுபூதியை படிச்சுட்டு வந்தாரு. ஆனாலும் அவர் கடன் அடையல, வருமானமும் பெருகல. வருமானம் அதிகரிக்கிறதுக்காக கந்தர் அனுபூதியை நான் படிச்சது சரிதானான்னு மகா பெரியவர்கிட்ட போய் கேட்குறான். மகா பெரியவரும் உன்னோட முன்ஜென்ம வினை பயன் நீங்கும் வரைக்கும் நம்பிக்கையோட பாராயணம் செய், பலன் கண்டிப்பா உனக்கு கிடைக்கும். உனக்கான பலன் இந்த சமயத்துல தான் கிடைக்கணுன்ற கணக்கு ஒண்ணு உண்டு. கந்தர் அனுபூதி நிச்சயம் செல்வ வளம் தரும், நம்பிக்கையோட தொடர்ந்து படின்னு சொல்றாரு. அப்படியும் சந்தேகம் தீராத பக்தர் வேற சான்று ஏதாவது உண்டான்னு கேட்கிறாரு. அதுக்கும் பதிலளிச்சாரு மகா பெரியவர். சான்றை எதுக்காக வெளியே தேடுற, கந்தர் அனுபூதியிலேயே இருக்கேன்னு கந்தர் அனுபூதியோட கடைசி அடியை சொல்லுன்னு சொல்றாரு மகா பெரியவர். அந்த பக்தரும் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு பாடினாரு. இதுக்கு பொருளை சொல்லுன்னு கேட்டதும் பக்தரும் குருவாய் வந்து அருள் செய்ய வேண்டும் குகனேன்னு பதில் சொல்றாரு. இதுக்கு இரண்டு பொருள் உண்டு. வருவாய் அருள்வாய்னா வா வந்து அருள் புரிய வேண்டும், இது ஒரு பொருள். இன்னொன்னு வருவாய்னா வருவாய் தான்னு பொருள். அதாவது வருவாய்னா வருமானம், இதைத்தான் இது குறிக்குது. கந்தர் அனுபூதியை பாராயணம் செஞ்சோம்னா வருமானம் பெருகும்ன்றதுல இன்னுமா சந்தேகம் நமக்கு? வேற ஸ்லோகம் தேவையே இல்லை. கந்தர் அனுபூதியை தொடர்ந்து பாராயணம் செய்யணும்னு சொல்லி அனுப்பி வச்சார் மகா பெரியவர். நம்பிக்கையோட பொறுமையா பிரார்த்தனை செய்யணும். நம்மளோட வினைபயன் தீர்ந்து நம்ம நினைச்சது எப்போ நடக்கணும்னு இருக்கோ அது அப்பந்தான் நடக்கும்ன்றதையும் புரிஞ்சுக்கிட்டாரு பக்தரும். கந்தர் அனுபூதி பாடல்களோட பொருட்களை செவ்வாய்க்கிழமை தோறும் ஷார்ட்ஸா வரும். தொடர்ந்து உங்களோட ஆதரவை இந்த தலைப்புக்கும் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.